மலையப்பன் மாடு, மாடு 3000 ஒரு தங்க காசுப்பா. புடிச்சுப்பார். மாட்டுக்கார் சார் 3000 ஒரு தங்க நாணயம். புடிச்சுப்பார், புடிச்சுப்பார். ஐயப்பன் பட்டி மலையப்பன் மாடு,
மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு மாட்டுக்கு.
மாடு சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு போற மாட்டுக்கு. மாட்டுக்கு வாங்கின ஐயாட்ட
வர்ற மாடு சார்பாக கொடகரப்பள்ளி ராசன சார் 2000 மாடு வெற்றி பெற்றிருப்பா.
இங்க வாங்க. போற மாட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
வர்ற மாடு கட்டம்பட்டி டி ஆர் செவலப்பா, திமுக பொருளாளர் செல்வராசு மாடு.
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசா.
சூப்பர்.
அள்ளிக்கோ அள்ளிக்கோ.
அண்ணா இந்த மைக்
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. டி கே செல்லப்பாண்டியன் ஒரு சிறப்பு சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரர்கள் மாடு புடிங்க. என்ன நம்ம முதல் பேசுறது கம்மன் புடிச்சுப்பா.
வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு
மாடா மாடு சூப்பர்யா, அருமையான மாடு. ரோசாவுக்கு குலுங்க குலுங்க போகுது. மாடு அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரருக்கு வாழ்த்துக்கள்.
அந்த மாட்டுக்கு
பட்டி
மாடு மாட்டோட போயிருங்க, கிரவுண்ட்ல நிக்காதீங்க, ஓடிருங்க.
சரத்த பாண்டிய மாடுப்பா, சரத்து பாண்டிய மாடு.
வர்ற மாட்டுக்கு
திருவப்பூர் முரளிபுர சார்பா அந்த மாடு சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சிறப்பு ரொக்க பரிசியா. சட்டத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கல. அடுத்த மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு
வர்ற மாடு பெரிய காமாட்சி அம்மன் எர்த் மாடு, ரெங்கசாமி கோனார் மாடுப்பா.
வழிருங்க, மாடு ரிட்டர்ன் வருது.
சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசா வர்ற மாட்டுக்கு.
ரெங்கசாமி கோனார் மாடு சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இப்ப வரப்போற மாட்டுக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசா வர்ற மாட்டுக்கு.
யார் மாடுனே? அண்ணா யார் மாடுனே?
வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசா வர்ற மாட்டுக்கு.
கோனாரப்பட்டி குமரேசன் மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. ரோசாப்பு குலுங்க குலுங்க போயிட்டு மாடு வெற்றி பெற்றது.
ஆனா மாட்டுக்காரன் மாவட்ட கழக செயலாளர் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. இப்ப வரப்போற மாட்டுக்கு புதுக்கோட்டை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
ஈஸ்வரன் கோயில்.
புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்
தமிழ்நாடு கிராமத்தால் நடத்தப்படும் 61ஆம் ஆண்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா. இத்தகைய ஜல்லிக்கட்டுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசா.
வர மாடு திருவப்பூர் மணி வீட்டுக்கார் மாடு, அரசகுடி கே பிரதர்ஸ் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர மாடு காரையூர் பிடாரியம்மன் கோவில் மாடுப்பா.
மாமியா பண்றீங்க.
பெருமாள்பட்டி ரஞ்சித் வீட்டுக்கு வந்த மாடு புடிச்சுப்பார். காரையூர் பிடாரியம்மன் கோவில் மாடு புடிச்சுப்பார்.
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு சுற்றுச்சூழல் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசா.
மாடா மாடுபிடி வீரன் பார்த்துக்கிறோம்.
மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதனுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
புடிச்சுப்பார். சூப்பரியா, சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பர் சூப்பர். அழகடா, திருவப்பூர் களமே களை கட்டிருச்சியா. சூப்பரியா, சூப்பர் சூப்பர்.
மாடை பாராட்டி சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு.
அருமையான மாடு, அருமையான வீரர். காலை வெற்றி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா பொன்னியண்ண பத்தாது அண்ணா, பத்தாது.
வர்ற மாடு
இதை மட்டும் இதை மட்டும் பண்ணுங்க.
ஐயாப்பட்டி முருகேசன் வீட்டுக்கு வந்த மாடு, கோவில்பட்டி பாலா குருச
வர்ற மாட்டுக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு.
தங்க காசு மாடுப்பா. வர்ற மாடு குப்பா பண்ணை நீல நிற மாடு, திருவப்பூர் ஆர்டி பாய்ஸ் டீ கடைக்கு வந்த மாடுப்பா.
ஐயோ,
சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசா.
அந்த ஓரம் வீரர்கள் எடுத்து கொடுங்க. வர்ற மாடு, வர்ற மாடு புகழ்பெற்ற வாடிவாசல் புகழ் மதுரை மாவட்டம்.
வேமாண்ணே வர்ற மாட்டுக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசியா. அண்ணா தாட்லஸ் வைக்கிறேன்.
வர்ற மாடு நகரமன்ற தலைவர் திமுக நகரமன்ற தலைவர் திமுக செந்தில் சார்பா அந்த மாடு மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் மாண்டிசாமி கோயில் மாடு. 1 லட்சம் ஒரு எல்இடி டிவி பிடிச்சுப்பார். 1 லட்சம் ஒரு எல்இடி டிவி, 1 லட்சம் ஒரு எல்இடி டிவி.
சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசியா.
புதுக்கோட்டை 4 ஆட்டு பிடிச்சா 1 லட்சம், 1 லட்சம், 2 லட்சம், 2 லட்சம் பிடிச்சுப்பார். 2 லட்சம் ஒரு எல்இடி டிவி.
சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு.
பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார். ஆள் இருக்கா, பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார். 2 லட்சம். ஏன்னா ஒண்ணு நகரமன்ற செயலாளர் செந்திலன் வழங்கும் 1 லட்சம், புதுக்கோட்டை 4 மோட்டார்ஸ் வழங்கும் 1 லட்சம்.
ஆமா,
நகரமன்ற தலைவர் அண்ணன் செந்தில் வழங்கும் 1 லட்சம், 4 மோட்டார்ஸ் வழங்கும் 1 லட்சம். பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார்.
இரண்டு கூடிய
2 லட்சம் ஒரு எல்இடி டிவி.
மதுரை
மாடு வெற்றி பெற்றதையா?
கோடு போடுறதுன்னா ரோடு போடுவோம். ஆண்டிச்சாமி கோவில் மாடு.
சூப்பர்யா. நகரமன்ற தலைவர் கொண்டாந்த மாடு உண்மையிலே சூப்பர். அருமையான மாடு. இந்த ஆண்டுல வாடிவாசல்ல சிறந்த மாடு.
வர்ற மாட்டுக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசா.
அள்ளி கொட்டாரியா அள்ளிக்கோ. வர்ற மாட்டுக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு
சூப்பர். எங்க அமைச்சர் வந்து சிறப்பு பரிசியா மாட்டுக்காரருக்கு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து
மாடு வெற்றி பெற்றது. திருவப்பூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்த மாடு,
திருவப்பூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்த மாடியா?
எங்க அமைச்சர் வந்து சிறப்பு பரிசு. வா, புடிச்சு பாரு.
அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு அள்ளிக்கோ அள்ளிக்கோ. மாரியாத்த கோயிலுக்கு வந்த மாடியா? சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு. வர்ற மாற்றுத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
திருவப்பூர் ஐயம்மான்பட்டி வைமா மாடுப்பா. ஐயம்மாப்பட்டி வைமா மாடு, வைமா மாடு.
சூப்பர் மாடியா, மாடியா
மாடு
போலீஸுக்கு
முருகேசன் மாடு முறுக்கிட்டு வர மாதிரியா?
டிஎஸ்பி மேடம் இங்க ஒரு வாங்கத்துங்க, இவரை அனுப்பிடுங்க.
சனா பாண்டியருக்கு வந்த மாடு திருவனந்தபுரம் MS முருகேசனுக்கு வந்த மாடியா? ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு புடி.
மாடுபிடி வீரர்களே இருக்காங்க. மாடை கொண்டு வந்தவங்க தான் களத்துல இருக்காங்க. மாடுபிடி வீரர்கள் எங்க?
தம்பி அவங்க ஓட மாட்டேங்கிறாங்க.
வர்ற மாடு எஸ்ஐ காமராஜ் வீட்டுக்கு வந்த மாடு, மதுரை பழங்காநத்தம்
மாடுபிடி வீரர்கள்
ஏய் தம்பி இங்க வாங்கடா.
இருப்பா.
பிசிஎஃப் நண்பர்கள் மாடுப்பா.
தமிழ்நாட்டின் பாரம்பரிய
தம்பி
மதுரை பழங்காநத்தம் பிசிஎஃப்
வீரர்களா இருக்காங்க. நீங்க ஓரமா நிக்கிறது நல்லா இல்ல.
தம்பி மர தமிழருக்கு மானமும் உண்டு, வீரமும் உண்டு, வீரம் உண்டு, வீரம் உண்டு. இங்க வா, கட்டைக்கு வா. காலையில சாஞ்சிட்டியா கட்டையில? சூப்பர்
மாடுபிடி வீரர்கள் களத்துல வந்து பிடிங்கப்பா. மாட்டோட வந்து வெளியில
தம்பி. ஏய் தமிழா இங்க வாங்கப்பா.
மாடு உள்ள நிக்குதுப்பா.
ஏய் பட்ட அன்பு தம்பி வாயா, சிங்கக்குட்டி இங்க வா, இங்க வா,
சனாபாண்டி சார்பாக மாடு அருமையான மாடு உள்ள நிக்குது, புடிச்சுப்பா.
இங்க வா சிங்கம், இங்க வா தங்கம், இங்க வா தங்கம், இங்க வந்து புடியா, மாட்ட புடியா.
அண்ணே அண்ணே மாட்டை கைது போட்டு வெளியே தரேன்.
அண்ணா கைது போடுங்க, கைது போடுங்க, கைது போடுங்க, தயவு செய்து கைது போடுங்க.
கைது போட்டு இழுத்து விடுறேன்.
மாடு அதிகமா இருக்கு, மாடு அதிகமா இருக்கு. டேய் ராஜகோபாலபுரம் கோயிலுப்பா, எவ்வளவு ஒரு மாடுங்க.
சூப்பர்யா, அருமையான மாடு இன்னைக்கு. புடிச்சு பார், புடிச்சு பார்.
அண்ணே
திருவப்பூர் சாணா பாண்டியன் சார் அந்த மாடுப்பா. சூப்பர்யா, அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். புடிச்சு பார்.
தம்பி, நீ பாத்து பாத்து. ஏய் தம்பி, கேளா, நீ பாத்து பார்க்கலாமா? அது
தம்பி கருப்பு சட்டை கொஞ்சம் ஓரமா போயா.
பா
வெளியில போ, வெள்ளை கொடை தாண்டி போ. கருப்பு சட்டை, கருப்பு சட்டை, வெள்ளை கொடை தாண்டி போ. நீ வெளியில டாடா ஏசி உங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க. கலாட்டா பண்ணானா
ஆனா இந்த வாழை மரத்தை வெட்டி விடுறேன்.
அவன் மேல எஃப்ஐஆர் போடுங்க.
அண்ணே கத்தி வச்சுக்கானே, கத்தி வச்சுக்கானே.
மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க. அவனை வெளியில ஏத்துனா மாடை அவுங்க.
ஏய் பிளாக் சட்டை தயவு செஞ்சு போய்.
அவன் வெளியில போ. கருப்பு சட்டை வெளியில போ.
ஆமா வாலண்டியர்ஸ், அந்த பிளாக் சட்டை இது பண்ண.
மாடை அவுக்காதீங்க. கருப்பு சட்டை வெளியில போனாதான் மாடை அவுக்க முடியும். கருப்பு சட்டை வெளியில போ. வெள்ளை கொடை தாண்டி போ. போலீஸ் உங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க.
அண்ணே
கருப்பு சட்டை வெளியில போ.
வாலண்டியர்ஸ் என்னப்பா பண்றீங்க? வெளியேற்றுப்பா. வாலண்டியர்ஸ் இங்க வாங்கப்பா. வாலண்டியர்ஸ் அது ஏன் தம்பி இப்படி பண்ற?
அவனை வெளியில போ.
கருப்பு சட்டை நீ பண்றாங்க வாங்கல.
வெள்ளை பிடிச்சி அவனை அடிச்சு நோக்குங்க.
ஏய் கயிறு போடுங்கப்பா. வாலண்டியர்ஸ் நீங்க தான் கட்டி
ஏற்கனவே அமைதியா அவன் நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். திருப்பி வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ண என்ன?
அந்த கருப்பு சட்டை சார்
அந்த கருப்பு சட்டை வண்டியில ஏத்துங்க. அந்த கருப்பு சட்டை வண்டியில ஏத்துங்க.
தம்பி போயிடா. டேய் நீ கயிறு போடுற.
அண்ணே அண்ணா மாட்டுக்காரங்க கயிறு போட்டு வாரண்டியை ரெண்டு பேர் வாங்க தம்பி. நம்ம வாரண்டியை ரெண்டு பேர் வாங்க தம்பி. மாட்டை கயிறு போட்டுலையா?
ஏய், அவன் அருவா வச்சு நிக்கிறான் யாரு?
அண்ணா பச்சை துண்டு வாங்க
இந்த வாடி வாசல்ல இருந்து எல்லாம் இறங்குங்க. எக்ஸசைஸ்ல இறங்கு, கீழே இறங்குங்க. இந்த பேட்ச் வச்சிருக்க மாதிரி ஒரு எல்லாம் இறங்குங்க. ஏய், இறங்குப்பா.
மேடம்.
ஏப்பா இந்த டோரு, இந்த கதவை திறக்காத. அவரை பார்க்க சொல்லு, இங்க பார்க்க சொல்லு. வெயிட் பண்ணு. பா, இறங்குப்பா எல்லாம். வாடி வாசல்ல இருந்து இறங்கு, இறங்கு. கீழே எத்தனை பேரு?
அண்ணே கயிறு போடுறேன்.
எதுக்கு எத்தனை பேரு? இறங்கு. எத்தனை பேர் ஏறி நிக்கிறது? பா, புரியுதா இல்லையா? இப்ப இறங்கலைன்னா வாடி வாசல் திறக்க விட மாட்டேன். எக்ஸசைஸ் இறங்கு. புரியுதா இல்லையா? இறங்குன்னு.
எப்பா மாட்டை விடாதீங்க.
உன்னை சொல்றோம்ல, இறங்குறீங்களா? நிப்பாட்டவா? நிப்பாட்டவா? நீ இறங்குறியா? வா. எதுக்கு போட இங்க? எதுக்காக இங்க இருக்கீங்க? நீங்க இறங்குனாதான் மாடை வைப்பேன், இல்லை நான் அவுக்க விட மாட்டேன். நீ இறங்குறீங்களா இல்லையா? விழா கமிட்டி யாருங்க? அது இறக்குனாதாங்க மாடை விடுவேன். அது இவனை இறக்கி விடுவேன். இப்ப தேவையில்லை எனக்கு. எதுக்கு இது? அவங்க வந்து இறங்கினாதான் அடுத்த மாடை அவுத்து விடுவேன்.
டாடா ஏசி இந்த மாடை வெளியே ஏத்துங்க.
இங்க எல்லாம் இருக்கு, இத்தனை பேர் எதுக்கு?
வெளியே ஏத்துங்க.
இறங்கு,
டாடா ஏசி இந்த மாட்டை வெளியே ஏத்துங்க.
இறங்குங்கப்பா. இங்க இதெல்லாம் மாடு அவுக்க முடியாது, இங்க திறக்க விட மாட்டேன்.
அந்த மாடை அவுத்துடுங்க, தன்னால போயிடும்.
விழா கமிட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், மாட்டை ஏத்தி போ.
இல்லையா?
தம்பி
நீங்க இங்க இதை விட்டு இறங்காம நான் அவுக்க விட மாட்டேன், புரியுதுங்களா? இவ்வளவு பேர் சொல்லிட்டு இருக்கோம் நான்.
காவல்துறை சொல்றாங்க, தயவு செய்து மேல உள்ளவங்க இறங்கிருங்க. அவங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்காங்க.
வேடிக்கை பார்க்க இடமா இது?
அவங்க காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, எல்லாரும் இறங்குங்க.
இல்ல
இந்த மாடை வெளியே ஏத்துங்க.
அப்ப உங்களால மாடு நிப்பாட்டி வச்சிருக்காங்க, தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
உன் விளையாட்டு வெளியே போய் காமிடா. ஏய், உன் விளையாட்டு வெளியே போய் காமி. நான் நீ இங்க வந்து விளையாடுறதுக்கு மாட்டை வச்சுட்டு
இந்த ஆளு இறங்காம நீ மாடு நோக்க கூடாது. முதல்ல நம்ம நிப்பாட்டி விடுவாங்க.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க,
அந்த மாடை
இறங்கு.
தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு,
வேடிக்கை பார்க்கறதுக்கு இடம் இல்ல. ஒண்ணு மாடு மட்டும் இங்க நின்னா போதும்.
தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
மாடு மாடு அறுக்கிற தவிர மத்த இடம் இறங்கு கீழே.
எம்ஜிஆர் நண்பர்கள் மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டிலே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா 2 மணிக்கு மேல எந்த மாடும் அதை கவனத்துல வச்சுக்கோங்க.
ஆறுமுக மாடுப்பா. சுண்டக்காடு ஆறுமுக மாடு, பெருமாள்பட்டி சுண்டக்காடு. இது இல்லையே. ஐயப்பன் பட்டி ரோஸ் மாரிமுத்து மாடுப்பா. ஐயப்பன் பட்டி ரோஸ் மாரிமுத்து மாடு.
அயோக்கியப்பட்டி மாடியா முடிஞ்சா புடிச்சு பாரு. அயோக்கியப்பட்டி மாடு.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் அருமையான முயற்சி.
விழா கமிட்டினருக்கு ஒரு வேண்டுகோள், நீங்க
மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற ராத்தம்பி பள்ளி வாழ்த்துக்கள்.
அடுத்து அடுத்து
வர்ற மாடு ஐயப்பன் பட்டி மாரிமுத்து மணிமாற மாடு. மாட்டுக்கார சார் 1000, மாட்டுக்கார சார் 1000. முரளி போர்வெல்ஸ் சார்பா அந்த மாடு. கீழமுத்துப்பட்டி ஆர்கே பிரதர்ஸ் ராஜா மாடுப்பா.
சூப்பர் மாடியா.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பேசாம இருங்க, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. மாடை வந்து சீக்கிரம் அவுத்துடணும். காவல்துறையினரும் மாடை 2 மணிக்கு மேல விட மாட்டோம், பாத்துக்கோங்க.
வர்ற மாடு
கோஆபரேட் பண்ணலைன்னா 2 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவேன்.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் KMS பழுவினி மருந்து காலப்பா.
இல்லாட்டி விடவே மாட்டேன், பாத்துக்கோங்க.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மச்சவாடி KMS பழுவின் மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடை அவுத்துடாதீங்க, மாடை அவுத்துடாதீங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன், பேசிட்டே இருந்தேன் என்ன அர்த்தம்?
2 மணிக்கு மேல உங்களை மாடியை விட மாட்டேன், பாத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க விழா கமிட்டினரு.
யார் மானே வர்ற மாடு வீரத்தமிழிச்சி பாலநகர் நந்தினி சொல்லி மாடுப்பா.
போலீஸ்
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரத்தமிழிச்சி தொண்டு சுத்துறாங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருவப்பூர் சுப்பையா கோனார் அந்த மாடு. கோமரமங்கலம் பிடாரி அம்மன் கோவில் மாடு, சின்ன மாடி கோனார் மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரத்தமிழிச்சி வாமா, வீரத்தமிழிச்சி வாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு வாமா.
ஹலோ.
விழா குழுவினருக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு மணிக்கு 100 மாடு 200 மாடு போகும் ஆவரேஜா. நம்ம இப்ப வந்து ஆரம்பிச்சு 1 ஹவர் ஆகுது, வெறும் 30 மாடு தான் போயிருக்கு. நான் எப்படி மறந்துட்டது? நான் வந்து 1 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவேன். தயவு செய்து ஒத்துழைங்க. நீங்க வந்து இந்த மாதிரி பார்வையாளர்களுக்கு அங்க மாடுபிடி வீரருக்கு கலெக்ஷன் பாயிண்ட்ல அவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
வர்ற மாடு
காவல்துறையினர் அதையும் கட்டுப்படுத்துங்க. நல்லபடியா வந்து இந்த மாடுபிடி வீரர்களை இது பண்ணணும். மாடுபிடி வீரர்கள் 2 பேருக்கு மேல 3 பேருக்கு மேல கிடையாது. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? நாங்க 2 மணிக்கு மேல விழாவை நடத்த விட மாட்டோம், பாத்துக்கோங்க. டிஎஸ்பி மேடம்,
வர்ற மாடு திருவப்பூர் முரளி பிரதேச மாடுப்பா. புடிச்சு பார். திருவப்பூர் முரளி பிரதேச மாடு புடிச்சு பார். சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருவப்பூர் முரளி வெற்றி பெற்றது.
கிளியர் பண்ணுப்பா. இந்த கமிட்டிக்காரன் லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன். உள்ள ஆட்களை விரட்டணும்னா உள்ள இல்லைங்க, இல்லைன்னா நீங்களே வெளில போயிடலாம். இப்ப வெளில அனுப்பி டோர் தரேன். இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. டாடா ஏஸ், ஒரு டாடா ஏஸ் இங்க இருந்தா போதும். இன்னொன்னு கலெக்ஷன் பாயிண்ட்ல கிளியர் பண்ணுங்க. ஒரு டாடா ஏஸ் உள்ள போதும்.
இங்க டோக்கன்ப்பா, இங்க டோக்கன் கொடு. காசெல்லாம் வாங்காதீங்கப்பா, இங்க பணத்தை எடுத்துக்கிறேன். வர்ற மாடு புறவேற பண்ணை டிப்பன் கடை முருகேசன் மாடுப்பா. மாட்டை பிடிச்சா 1000 விளாட முட்ட பணம் இருக்கு, 1000 இருக்கானே. மாட்டை பிடிச்சா 1000. வேகமா கொண்டானே, வேமா வேமா.
விடுப்பா, அடுத்த மாடு விடுப்பா,
வர்ற மாடு புறவேற பண்ணை டிப்பன் கடை முருகேசன் மாடுப்பா. அப்புறம் எங்க டோக்கன் கொடுத்த?
அடுத்த மாடு விடுப்பா,
இந்த மாடு பணம் கிடையாதுப்பா, இந்த மாடு பணம் கிடையாது, இந்த மாடு பணம் கிடையாது.
அடுத்த மாடு விடுப்பா.
அடுத்த மாடு வெட்டி விடுங்கப்பா. அடுத்த மாடு விடுங்க. மாடு விடலாம்.
மாடுகளை வேகமா கொண்டு வாங்க, மாட்டுகளை வேகமா கொண்டு வாங்க.
காவல்துறை மாடுப்பா. பொன்னமராவதி பொற்பனையான் காவல்துறை மாடு பிடிச்சுப்பார். சூப்பர்யா, அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அச்சா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு பார். அருமையான மாடு உள்ள நிக்குது. ஒரு ஆள் பிடி, சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள், வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு மங்கனாம்பட்டி கேடி குருஸ் புதிய அசோக் பிரதர்ஸ் மாடுப்பா. அதிரா புடிச்சுப்பார். அருமையான மாடு நிக்குது. புடிச்சுப்பார், புடிச்சுப்பார். திருவப்பூர் சானா பிரதர்ஸ் வக்கீல் அஜித் சார் அந்த மாடுப்பா. மாங்கனாம்பட்டி கேடி குருஸ் புதிய அசோக் பிரதர்ஸ் மாடுப்பா. புடிச்சுப்பார். சானா பிரதர்ஸ் மாடுப்பா. சானா பிரதர்ஸ் மாடு புடிச்சுப்பார். புதுகை அசோக் பிரதர்ஸ் மாடுப்பா. திருவப்பூர் சானா பிரதர்ஸ் வக்கீல் ரஜித் சார் அந்த மாடு. சூப்பர், ஆயா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த மாடு ரொக்க பரிசு 500 ரூபாய். அண்ணன் சாத்தியான வந்து ரொக்க பரிசு 500. பிடிச்சுப்பார். சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. அருமையான ரொக்க பரிசு அண்ணன் சாத்தியான வழங்க ரொக்க பரிசு 500. பிடிச்சுப்பார். அண்ணன் எம்சி முத்தியா சாரும் அண்ணன் சாத்தியா வழங்கும் 500. பிடிச்சுப்பார். மாடா மாடுபிடி வீரனார் பாத்திர. ஒரு ஆள் பிடி தம்பி. பேரிக்காட்டுல இருந்து குதிச்சு கட்டாத, பேரிக்காட்டுல இருந்து குதிச்சு கட்டாத. ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு உள்ள நிக்குது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு நிறைய இருக்கு அப்படி.
மாடு வந்து மாடு ஓட்டு மாடு அடுத்த மாடு வாடா, அடுத்த மாடு.
வெற்றி பெற்றது மாடு
ஆனா மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிக்காத தம்பி. மாட்டுக்கார ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை வெளியில விரட்டி விடுங்க.
நான் யார் மாட்டேன்? சூப்பர், அருமையான மாடு. அடுத்த மாடு வெற்றி, அடுத்த மாடு வெற்றி. மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சு பார். சூப்பர்யா, ஆறா, சூப்பர் சூப்பர், அச்சா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு TN 55 super. Vadacheripatti TN 55 set Muthu மாடு பார். மணிமுத்து மாடு. சூப்பர், யாரா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு உரிமையாளர்கள் எத்தனை பேர் இதுக்குள்ள வருவீங்க? எத்தனை பேர் மாடு உரிமையாளர்கள்? 3 பேருக்கு மேல இங்க வரக்கூடாது. வந்தா மாடு விட மாட்டேன். மாடை நிறுத்துங்க.
ஹலோ முரளி போடுற சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீரர் தனுஷ் வீட்டுக்கு வந்த மாடு கொல்லலாம்பட்டி மருது பிரஸ் கஜா மாடுப்பா.
ஒரு மாட்டுக்கு ஒரு ரெண்டு
கொல்லலாம்பட்டி மருது பிரஸ் கஜா மாடு.
அண்ணே அண்ணே
பெருமாள்பட்டி மாடுபிடி வீரர் தனுஷ் வீட்டுக்கு வந்த மாடு.
இங்க
சூப்பர் அருமையான மாடு.
அண்ணே அண்ணே,
புடிச்சுப்பார் புடிச்சுப்பார். அருமையான மாடு உள்ள நிக்குது. வெள்ளை குதிரை உள்ள நிக்குது.
ஒரு வாட்டி வாசிக்க போதும். பரிசா கிடையாது. ஒரு வாட்டி சொன்னா போதும். ஒரு வாட்டி சொன்னா போதும்.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பணமா வாங்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க வெளியில போங்க கொஞ்சம்.
மேட்டுப்பட்டி கட்டப்பா 2 நினைவா வந்த மாடுப்பா.
ஒரு மாட்டுக்கு 3 பேரை தவிர வேற யாரும் உள்ள வராதீங்க.
வர்ற மாடு மேட்டுப்பட்டி கட்டப்பா 2 நினைவா வந்த மாடு. மேட்டுப்பட்டி கட்டப்பா 2 நினைவா வந்த மாடு.
ஒரு வாட்டி பேர் வாசிங்க போதும்.
பாஜக நகர இளைஞரணி தலைவர் ஏவி சிராஜ் சார் வந்த மாடு.
கமிட்டி மெம்பரை தவிர வேற யாரும் உள்ள இல்லாம வெளியில போங்க கொஞ்சம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க வெளியில போங்க.
வர்ற மாடு வரவாரம் கலிங்கமணி ஐயனார் கோவில் மாடுப்பா.
டாடா ஏசி உள்ள வாங்க, வெளியில உள்ள வெளியில விரட்டி விடுங்க.
வந்தாக்கோட்டை.
கமிட்டியை தவிர வெளியே விரட்டி விடுங்க.
ஏய் விடா. ஏய் தம்பி, மாடு, ஏய் தம்பி, மாட்டை விடா.
ஏய், எதுக்கே உள்ள கூட்டு போறா?
ஏய் என்ன பண்றியா?
ஏய்
வர்ற மாடு வெள்ளனூர் அழகு நாச்சியம்மன் கோவில் மாடுப்பா.
டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு பெருமாள்பட்டி கே ரங்கசாமி மாடு. மாட்டுக்கார சார 10,000 10,000 பிடிச்சுப்பார். மாட்டுக்கார சார 10,000.
டாடா
ஒரு தங்க செயின். பெருமாள்பட்டி கே ரங்கசாமி மாடுப்பா. மாட்டுக்கார சார்பா 10,000 2 பவன் செயின் புடிச்சுப்பார். ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. 10,000 ஒரு 2 பவன் தங்க செயின். சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. யார் மாடு? பெருமாள்பட்டி ரங்கசாமி மாடுப்பா. பெருமாள்பட்டி ரங்கசாமி மாடு. சூப்பர்யா, ஆனா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர்கள். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெறுதுப்பா. அந்த மாடு வெற்றி பெறுது. அடுத்து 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 கொண்டா கொண்டா.
ரோட் மாடுப்பா.
அண்ணே வர்ற மாடு சொல்ல வேணாம். வெறும் பேரை சொல்லுங்க.
வர்ற மாடு மாங்கோட்டை ராஜேஷ் காவல்துறை மாடுப்பா. கட்டியாவல் பாரதி நகர் விஜயராஜா வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடா.
ஒரு LED TV பா, ஒரு LED TV.
சூப்பர்யா, சூப்பர்.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு சூப்பர்.
அடுத்த அடுத்த மாடுக்கார LED TV வாங்கிட்டு போயிருங்க. துறவரை பண்ணை மாடு, துறவரை பண்ணை குமரேசன் மாடுப்பா.
வாங்க வாங்க.
துறவரை பண்ணை குமரேசன் மாடு. ஒரு ஆள் பிடிங்க.
தயவுசெய்து மாட்டுக்காரவங்க வெளியில போங்க.
சூப்பரா. மழைக்காலம் மஞ்சக்காலம் மழைக்காலம் வெற்றி பெற்றதுயா.
வர்ற மாடு கட்டிய வயல் பாரதி நகர் மாரிமுத்து மாடு. கட்டிய வயல் பாரதி நகர் மாரிமுத்து மாடு.
அடே சூப்பரா, வெற்றி இல்லை வெற்றி இல்லை. சூப்பரா, சர சர சரவ.
புடிச்சுப்பார். சூப்பர் சூப்பர், அருமையான முயற்சி.
சூப்பர் சூப்பர்
மாடு வீர வெற்றி பெற்ற வாட்டம் 23. வர்ற மாடு
அடே தம்பி வாடா
இனியனூர் செந்தில் துறை போலீஸ்கார் மாடுப்பா.
வா வா. அடுத்து அடுத்து வேமா வேமா.
இனியனூர் செல்லத்துரை போலீஸ்கார் மாடு. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
அருமை அருமை சூப்பர் அருமை மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே ரிசல்ட் பாத்துக்கலாம். விறுவிறுன்னு வேண்டுப்பா. எம் சந்திரசேகர் மாதிரியா, திருவாரூர் சனா பிரதர்ஸ்க்கு வந்த மாதிரியா. பிரைஸ் கிடையாது தம்பி, கொஞ்சம் வெளியே கொண்டு போ. திருவாரூர் சனா பிரதர்ஸ் வந்த மாதிரியா. நெருங்கியா சூப்பர் மாதிரியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது
வர்ற மாடு புதுக்கோட்டை நகரமன்ற தலைவர் திமுக அண்ணன் செந்தில் அண்ணன் சாரா வந்த மாடு. VK Saravanan மாடு.
பை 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 நெருங்கியா நெருங்கியா சூப்பரா மாடு சூப்பர், வீரர் சூப்பர். அழகா அற்புதா. இந்த ஒரு மணிக்கு சூப்பரா. வீரர் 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 வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். அதை சொன்னேன்.
புடியா வீரன் பேசியா ஏன் முள்ள புடி அருமையான புடி.
மாடு நல்ல முயற்சி தான், மாடு சூப்பர் தான். வீரர் பார்த்துருப்பா
புதுக்கோட்டை பி சின்னையா ஒன்றிய சேர்மன் மாடுப்பா. புதுக்கோட்டை பி சின்னையா ஒன்றிய சேர்மன் மாடு. புதுக்கோட்டை
ஏய் தண்ணி வாங்கிக்கோங்க மேல. தம்பி தண்ணி வாங்கிக்கோங்க.
தம்பி. மாடுபிடி அந்த மாடுபிடி வீரரை பாராட்டி ராஜசேகர் பி தலைவர் தமிழ்நாடு கண்மாய் ஆயத்தர் சங்க தலைவர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசா. வாழ்த்துக்கள் தம்பி, சூப்பரா.
அந்த மாடு புதுக்கோட்டை சின்னையா ஒன்றிய சேர்மன் மாடுப்பா.
சிறப்பு பரிசு. முன்னாடி மாடு பிடிச்ச வீரருக்கு
புதுக்கோட்டை சின்னையா ஒன்றிய சேர்மன் மாடு.
பூங்குடி சிவா வழங்கும் சிறப்பு பரிசு 500.
புதுக்கோட்டை ஒன்றிய சேர்மன் சின்னையா மாடு.
சிவா சார்பாக சிறப்பு பரிசு.
புதுக்கோட்டை ஒன்றிய சேர்மன் பி சின்னையா மாடு. புடிச்சுப்பார்.
திரும்ப திரும்ப கொஞ்சம் வேகமான மாடு அதிகமா நிக்குது. அண்ணா சுப்பண்ணே சுப்பண்ணே அர்த்தண்ணே அர்த்தண்ணே. ஏ கையடா தம்பி. அறுத்துண்ணே
புதுக்கோட்டை ஒன்றிய சேர்மன் சின்னையா மாடுப்பா.
மாடை கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க.
அறுத்துண்ணே சுப்பண்ணே.
மாடு நிறைய இருக்கு. மாடை கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க.
என்னண்ணே அண்ணா இப்பெல்லாம் பண்ண மாடு வர முடியாது, எல்லா மாடும் வர முடியாது. எங்க இப்பெல்லாம் பண்ணா மாடு அவுக்க முடியாது. விறுவிறுவா அவுக்கணும். அண்ணா, ஒரு செகண்டுக்கு ஒரு மாடு போய்க்கிருக்கலாம்.
சூப்பர், அருமையான மாடு.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடை கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க.
எல்லப்பட்டி நெல் வியாபாரி ஆறுமுக மகன் சுப்பையா மாடுப்பா.
மாடு நிறைய நிக்குது.
வராண்டா கருப்ப.
எல்லப்பட்டி நெல் வியாபாரி ஆறுமுக மகன் சுப்பையா மாடு.
மாட்டை வேகமா கொண்டு வாங்க. அப்பா, வேகமா மாட்டை கொண்டு வாங்க. அத்தியால இருந்து நானே வரிசையா கொண்டு வாங்க, வேகமா.
கட் பண்ணு, கட் பண்ண அண்ணா, விறுவிறுன்னு பண்ண சுப்பையண்ணே. ஏ தமிழா நல்லா பிடிக்கிற மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சூப்பர். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் புதுக்கோட்டை மாவட்டம் பெரியசாமி மாடுப்பா.
அடுத்த மாடு கொண்டு வா. வேகமா கொண்டு வா மாட்டை. ஓ, தம்பி, மாட்டை வேகமா ஓட்டுப்பா.
வர்ற மாடு கொல்லம்பட்டி சர்வேயர் ராஜேஷ் கண்ணன் மாதிரியா. முடிஞ்சா புடிச்சு பாரு. பச்சை துண்டு கொஞ்சம் விலகிக்க, பக்கோடையம்மன் கொஞ்சம் விலகிக்க. வர்ற மாடு கொல்லம்பட்டி சர்வேயர் ராஜேஷ் கண்ணன் மாதிரியா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை வேகமா கொண்டு வாங்க.
அடுத்து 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 கொண்டு வா, கொண்டு வா.
சுப்பிரமணியன் கொஞ்சம் மாடை வேகமா அவுத்து விடுங்க.
வர்ற மாடு
சுப்பையா, மாடை வேகமா அவுத்து விடுங்க.
பேரு அண்ணா
கள்ளக்குடி ஏஆர் தர்மபாண்டி மாடுப்பா.
கட் பண்ண, கட் பண்ண.
முருகானந்தம் ஆசி பெற்ற கள்ளக்குடி ஏஆர் தர்மதுரை மாடு.
வேமா வேமா.
தர்மதுரை பாண்டியார் மாடு. புரிஞ்சுக்கா? சூப்பர்.
சூப்பரா. அடடடடடா. அலசிக்கு போறாண்டா கருப்பேன். வேற குமரமான மாடு வெற்றி பெற்றிருப்பா.
வர்ற மாடு திருவப்பூர் சுப்பையா மாடுப்பா. திருவப்பூர் சுப்பையா மாடுப்பா. புடிச்சுப்பார். வர்ற மாடு மண்ணின் மைந்தன் திருவப்பூர் அண்ணன் சுப்பையா மாடுப்பா.
பேப்பர் வாங்க, பேப்பர் வாங்கி.
சூட்டு சுப்பையா மாடுப்பா. வர்ற மாடு திருவப்பூர் மண்ணின் மைந்தன் சூட்டு சுப்பையா மாடுப்பா.
டாடா ஏசி ஒண்ணு உள்ள வாங்க. சின்ன பையங்களாம் நிக்கிறாங்க.
சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
டாடா ஏசி ஒண்ணு உள்ள வாங்க.
ஒரு ரோசாப்பூ தோட்டத்தையே கொண்டு போறான் அந்த கருப்பேன்.
டாடா ஏசி உள்ள வாங்க.
இங்க வாங்க, பேப்பர் வாங்க. வர்ற மாடு.